கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாடு தழுவிய போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் கலந்து கொண்டார். கும்பகோணத்தில் அதானி குழும நிறுவனங்களின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற கூட்டக்குழு விசாரிக்க உத்தரவிட வேண்டும். ஆண்டு கணக்கில் நீடித்து வரும் மணிப்பூர் கலவரம் சூழல் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதித்திட வேண்டும். உணவு தானியங்கள் உட்பட அனைத்து அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்து வருவதையும் பெருகி வரும் வேலையில்லா திண்டாட்டத்தை தடுக்க தவறிய பாஜக மத்திய அரசு கண்டித்து நாடு தழுவிய போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தலைமை தபால் நிலையம் முன்பு மாவட்ட செயலாளர் பாரதி தலைமையில் நாடு தழுவிய போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மாநில செயலாளர் ரா முத்தரசன், மாநில துணை செயலாளர் வீரபாண்டியன், மாநில செயற்குழு உறுப்பினர் சிவபுண்ணியம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.